நீங்கள் வேர்வை அதிகமாக இருக்கும்போது மின் விசிறியை போட்டு கீழே உட்காடுறீங்கன்னா அந்த குளிர்ந்த காற்று படுது இல்லையா? குளிர்ந்த காற்று தோல் மேலே படும்போது வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன், அந்த இரத்த குழாய்கள்லாம் சுருக்கமாயிருது. நீங்கள் வெயிலில் போயிட்டு வர்றீங்க, வேர்வை அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அந்த இரத்த குழாய்கள்லாம் விரிவடைஞ்சு இந்த வேர்வை சுரப்பி அதிகமாக வேலை செய்து வேர்வை நாளங்கள் மூலமாக வேர்வை ஊற்றிக்கிட்டு இருக்குது. நீங்கள் குளிர்ந்த காற்று மேலே படும்போது அந்த இரத்த நாளங்கள்லாம் சுருங்கி போகுது. குளிர்ந்த காற்று பட்டால் மேலே உள்ள இரத்த குழாய்கள், தோலுக்கு அடியில் உள்ள இரத்த குழாய்கள்லாம் சுருங்கிருது. அப்போ இரத்த குழாயில் சுருங்கும் போது என்ன ஆகும்? வேர்வை சுரப்புக்குரிய சப்ளை குறையுது, வேர்வை ஆட்டோமேட்டிக்காக நின்றுது. வேர்வை அந்த சப்ளை இருந்தால் தானே கிளாண்டு வேலை செய்யும். நீங்கள் மோட்டரை போட்டிருக்கீங்க, சப்ளை இருந்தால் தானே, கீழே சப்ளை இருந்தால் தானே அங்கே தண்ணி வரும். அந்த மோட்டருக்கு ஃபீட் பண்ணால் தானே வெளியில் வரும். வராது. ஃபீட் பண்ணுறதுக்கு அங்கே என்ன ஒன்றும் இல்லையே, ரத்த குழாய் சுருங்கிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே மேலே குளிர்ந்த தண்ணி போட்டு வச்சுருக்கீங்க. அப்போ காற்று பட்டதும் இன்னும் கொஞ்சம் அந்த ஹீட் வந்து தோலில் உள்ள ஹீட்டு வந்து எவப்பரேட் ஆகி போயிடும். அப்போ இன்னும் சில்னஸ் வரும், இன்னும் இரத்த குழாய்கள் சுருங்கும். அதனால தான் அவங்களுக்கு இரத்த குழாய் சுருங்கும் போது வேர்வை ஆட்டோமேட்டிக்காக சுரக்கிறது நின்றுடுது. ஏன்? அதுங்க சப்ளை இல்லாமல் போகிறதுனால, சப்ளை குறைஞ்சி போகிறதுனால, குறைஞ்ச சப்ளை இருக்கும், அதனால் நார்மல் வேர்வைக்கு வந்துடும்.